அப்பா எது இங்கே எஜிபிஷனுக்கு போகலாம்.
என்ன எக்ஸிபிஷன் எங்கே இப்போ ரெடி ஆகிட்டு இருக்க?
வாங்க எஜிபிஷனுக்கு போகலாம்.
என்ன இது கையில்?
ஸ்கூலுக்கு கூப்பிட்டாங்க எஜிபிஷனுக்கு.
காசு
காசு
அம்மா டாட்டே போட்டியா?
ஆமாம்.
கூட இது பார்ப்போம். இது செம்ம ஐடியாவாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஸ்கூலில் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டிஸ்கவுண்ட்டில் வந்து நம்ம போய் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும்தான், நமக்கு கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து எக்ஸிபிஷன் கிட்டே வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கே டூ வீலர் பார்க்கிங்க்கும் வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லிட்டாங்க. ஸோ அதை பே பண்ணியாச்சு. அடுத்ததாக உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். உள்ளே என்ட்ரி ஆகும்போது அந்த கூப்பனை காமிச்சோம். இந்த குழந்தைக்கு எதுக்குங்க கூப்பனு, ஃப்ரீயாக கூப்பிட்டு போங்க, ஆனால் உங்களுக்கு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணி ஆகணும் அப்படின்ட்டாங்க. இப்போ இப்படி தான் போய் ஆகணுமா?
இல்ல தங்கம்.
நட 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 உள்ள போ. கண்மணி அன்போட காதலன் இங்கே பாரு, நான் எழுதும் கடிதம் கடிதமே. கொகை கொகை, இதுதான் குணா கொகையாம். என்ன உங்கள் அம்மா பாட்டில் தனியாக போகிறாள் இருட்டில் பயப்படாம ஏவா. ஸோ அந்த குணா குகைக்குள்ளே போனால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் ரெடி பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அந்த ஆடியோ, நம்ம மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்க அந்த கத்துவாங்க, அந்த ஃபீலிங்கு, அந்த எமோஷ்னல்ஸ்லாம் இங்கே அப்படியே வந்து சவுண்ட் எஃபெக்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நம்மளுடைய குணா மூவியில் வரக்கூடிய அந்த சாங்கோடைய இதெல்லாம் ஆடியோலாம் அப்படியே வந்துட்டுருக்கு. இது வந்து உள்ளுக்க வந்து ஒரு ஃபோட்டோ செஷன் மாதிரி ஒரு மரம் அதோடைய விழுது மாதிரிலாம் செம்மையாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபோட்டோ செஷனுக்கு வந்து ரெண்டு இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா வௌவால்லாம் தொங்குற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க ஒரு சேஃப்காக. அங்கேருந்து உள்ளே வரும்போது ஃபுல்லாகவே வந்து ரொம்ப இருட்டாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து குணா குகை வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போகிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் செட் பண்ணியிருக்காங்க. ஜங்கிள் பிளேஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் அனிமல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து செட்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே பார்க்குறது. லைட்டிங்ஸு ப்ளஸ் இதெல்லாம்.
வா தட்சுமா,
இப்போ அப்படியே பயப்படுறா பார்த்தீங்களா? பார்த்துட்டேன். அங்கே பார்த்தீங்களா இல்லையா? பக்கத்தில் நம்ம இருக்கிற இடத்துல என்னென்ன பண்ணுறா பாருங்க வாள்.
அங்க பாரு, மான் மான்.
ஸோ அப்படியே நம்ம புலி, கரடி, எருது, காட்டு எருமை, அதுக்கப்புறம் யானை, இந்த மாதிரியான வைல்டு அனிமல்ஸ், காட்டு விலங்குகள் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது அப்படியே மூமெண்ட்டு வித்து சவுண்ட் எஃபெக்டோட இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. ஆனால் வந்து இந்த அட்மாஸ்பியர்லாம் வந்து குழந்தைங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என் பாப்பா ரொம்ப விரும்பி விரும்பி பார்க்குறா எல்லாத்தையும். அவள் பார்த்தீங்களா எப்படி விளையாட்டு பார்க்குறான்னு.
கடி கடி மாடு, கடி முட்டு மாடு.
ஸோ உண்மையிலேயே வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு சூப்பர்வானது, நல்லாயிருக்கும் உண்மையிலேயே. ஸோ கண்டிப்பாக இன்னும் யார் யாரெல்லாம் குழந்தைங்களெல்லாம் கூட்டு வரலையோ நீங்கள் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். என்ட்ரி ஃபீ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இண்டிவிஜுவலாக வந்து செவன்ட்டி ருபீஸு. ப்ளஸ் வந்து குழந்தைங்களுக்கு அந்த கூப்பன்ஸ் இருந்துச்சுன்னா எல்லாத்துலேயுமே டிஸ்கவுண்ட் இருக்குது. தேர்ட்டி ருபீஸு, டுவெண்ட்டி ருபீஸுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே டிஸ்கவுண்ட் இருக்குது. அந்த டிஸ்கவுண்ட்டை காமிச்சு காமிச்சு தான் இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம ஒவ்வொன்றா உள்ளே வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இல்லையா, அபோகலிப்டோ படத்தில் வரவங்க மாதிரியே இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ ஆதி மனிதர்கள் மாதிரி இருக்காங்க. அப்புறமா சிங்கம் டெரராக திரும்ப போல், அப்படியே பக்கத்தில் புலி, அந்த சவுண்ட் எஃபெக்டோட அந்த பாடி மூமெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி. ஸோ அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோவும் அப்படி தாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்குன்னே ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்னை தெரசா, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், ஜெட்லி, ஸோ இவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் த்ரீ டியில் பக்கத்தில் நின்று நம்ம எடுக்கும்போது த்ரீ டி பிக்சர் மாதிரியே இருக்கும்.
வாப்பா போலாமா? வேணாம், வா போலாம் வா.
அதுக்கப்புறம் மோனலிசாவோட ட்ராயிங்கு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம நின்று ஃபோட்டோஸில் எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே ப்ராடக்ட் சேல்ஸ் தான் எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ கேண்டி, சாக்லேட்ஸு, அல்வா எல்லாமே.
வரேன் வரேன்.
சார்கள் வந்து அல்வா வந்து இந்தாங்க சார் சாப்பிடுங்க, அட சாப்பிடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு.
நீ சாப்பிட்டு வா. சாப்பிட்டு வா.
நம்மளும் அழகாக ஃபுட் டேஸ்ட்லாம் பண்ணிவிட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சாப்பிட்டு மெதுவாக நைஸாக அங்கேருந்து அந்த இடத்த காலி பண்ணிட்டு கிளம்பி வந்துட்டோம்.
சாப்பிடு, அல்வா சாப்பிடு, அல்வா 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 நீ சாப்பிடு.
அப்புறமா இங்கே ஃபுல்லாக ஸ்டிக்கர்ஸு, காஸ்மெட்டிக் ஐஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பேகு, ஹேண்ட் பேகு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருந்துச்சு. நம்ம வாட்டர் can கழுவக்கூடிய ப்ரஷ்ஷு வேணும் ப்ரஷ்ஷு வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுருந்தவங்களுக்கு அது ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்தோம்.
பாப்பா
சாப்பிடுங்க சார், காலிஃப்ளவர் சார், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சார், சும்மா சாப்பிட்டு பாருங்கள் சார். நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே என் பாப்பா ஒன்று எடுத்து ஆட்டி போட்டா. நானும் அப்படியே எடுத்து ரெண்டு பீஸ் சாப்பிட்டு சாம்பிள் பார்த்துட்டு அங்கேருந்து எஸ்ஐ அப்படியே வந்துட்டோம். இது ஃபுல்லாகவே வந்து கேம்ஸ் தாங்க, கேம்ஸ் பிளேயிங் ஏரியா இது எல்லாமே. இதெல்லாம் தாண்டி வந்து பேய் வீடு. ஏற்கனவே என் புள்ள ரொம்ப பயப்படுவான்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் கூப்பிட்டு போகல. இங்கே பால் போலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை விளையாடிட்டு இருந்துச்சு தனியாக. ஸோ அதை அப்படியே பார்த்து முடிச்சுட்டு கிராஸி அப்படியே வந்தோம். என் மக ஆரம்பிச்சிட்டா,
வா, வேற பார்த்துட்டு வரலாம் வா. இது நான் வா, வேற வர பார்த்துட்டு வரலாம் வா.
என்னை கூப்பிட்டு போங்க, நான் வந்து விளாடணும் விளையாடணுன்னு. அப்படியே அவளை கன்வின்ஸ் பண்ணி, இல்லைம்மா அந்த பக்கம் இருக்கு, நாங்கள் கூப்பிட்டு போகிறோம் வா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் கூப்பிட்டு போனால் அந்த பக்கம் போயிட்டு ஹெலிகாப்டரில் ஏறி உட்காந்துட்டான்.
சரி வா. ஆஹா. அங்கேயும் இருக்கு வா, அங்கேயும் இருக்கு வா, அங்கேயும் பார்த்துட்டு வரலாம் வா.
ஸோ இங்கே எல்லாமே வந்து அந்த கூப்பன் காமிச்சதுனால கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டு அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு.
என்ன அவ விளையாடல?
அது கொஞ்சம் ஒரு ஹாப்பி.
ஹாய் சொல்லாய்.
ஸ்கூலில் எல்லாருக்குமே கொடுத்துட்றாங்க போல் இந்த மாதிரி கூப்பன்ஸ் மாதிரி. இப்போ ஒரு வீடியோ காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பிளேயிங் வந்து ரொம்ப டேஞ்சருங்க. இது மோஸ்ட்லி நீங்கள் எங்கே போனாலும் இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் the இதில் வந்து இதில் நிறைய ஃப்ராக்சரு, மசு மசிலு, போன் கிராக் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ கம்ப்ளைண்ட் வந்துடுது அந்த கேமில் மட்டும். ஸோ மற்ற எல்லா கேமுமே ப்ளே பிளேயிங் ஆகிட்டுருக்கு. ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு இன்றைக்கி. ஆக்சுவலாக சண்டே இல்லை இல்லைங்களா, நம்ம வீக் டேஸில் வந்ததுனால ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மி. ப்ளஸ் நான் வந்ததுமே கொஞ்சம் லேட்டு தான். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு seven forty eight eight o'clock ஆகிடுச்சு கரெக்டாக.
என்னடா அது வேணாம் வா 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 வா, அங்கே போகலாம் வா.
ஸோ எயிட் ஓ கிளாக் மேலே ஆனதுனால ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
பைக் வேகமாக போவோம் வா.
ட்ரெயினில் போயே ஆகணும்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. குழந்தைங்க போகிற ட்ரெயின், என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் இங்கே யாராவது கூட வந்தால் தான் நான் போவேன், நான் எப்படி தனியாக போவேன் அப்படின்ட்டு என்னையும் கோர்த்து கூப்பிட்டு போயிட்டான். ஸோ எனக்கு ஒரு டிக்கெட் ஃபுல் டிக்கெட் போட்டாங்க. மேடம் வந்து ஃப்ரீ. அதுவும் நான் இன்ஜினில் தான் உட்காந்து ஓட்டுவேன், பின்னாடிலாம் உட்கார மாட்டேன் அப்படின்ட்டு இன்ஜினில் உட்காந்து ஒரு டிரைவ் போனோம். அதான் அந்த ட்ரெயின் ஹார்ன்லாம் கொடுத்து செமையாக இருந்துச்சு. அது பிடிச்சிருந்தது. வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவளை கம்பல் பண்ணி நைஸ் பண்ணி ஐஸ் வச்சு மிரட்டி நைஸாக தூக்கிட்டு வந்துட்டேன். அடுத்து நான் பைக்கு போடலாம், பைக்கில் ட்ரைவ் பண்ணணும் அப்படி இப்படின்னா, சரிம்மா எந்த பைக் உனக்கு பிடிக்குதோ அதில் ஏறிக்கம்மானா பிங்க் கலர் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏறி உட்காந்துட்டா.
எந்த பைக் வேணும் உனக்கு? எந்த பைக் வேணும்?
ஸோ அதுக்கப்புறம் அந்த பைக் டிரைவும் முடிஞ்சிச்சு.
கெட்டியா பிடிச்சிக்கோ ஹேண்டில் பாரு.
பைக் டிரைவ் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எப்படா இறங்குவான்னு அந்த ஹேண்டில் பார் பாருங்களேன், எவ்வளோ கெட்டியாக பிடிச்சிருக்க பாருங்க.
பயப்படுறியா?
ஸோ மற்ற எல்லாமே எக்ஸிபிஷன்லாம் ரன்னிங்கில் தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்ட்ரென்த் இல்லை. பாருங்களேன், ஃபுல்லாக காலியாக இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு வழியாக இவளை சமாளித்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் ஏமாற்றி கூப்பிட்டு வந்துட்டுருக்கேன்.
ஆ ஓய் தேஜ்மா,
அவன் வந்து இல்லை நான் அங்கே கூப்பிட்டு போங்க இங்கே கூப்பிட்டு போங்க, நான்லாம் வரமாட்டேன்ட்டு ஓடிட்டுருக்கான். அவளை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஏய்
அப்புறம் அவளை அப்படியே ஃபாலோ பண்ணி கையும் களவும் பிடிச்சி அவளை பிரெயின் வாஷ் பண்ணி, மழை வர மாதிரி இருக்குமா, அன் டைம் இருக்குது, இன்னொரு நாள் நம்ம பிளான் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன்.
வாங்க. ஏய் வேணாம்ல, இங்கே வாழா. ஏன் இங்கே பாருலா.
இல்லை இல்லை நான் இப்போ ஓட்டியே தருவேன், கார் போயே தருவேன் அப்படி இப்படிங்கிறா.
ஏ அங்கே போகல, பைக்கில் அப்புறம் இல்லை,
அவன் வேணாம் வேணான்னு சொன்னால் கேட்கல. சரி ஓகே விடுமா, போயிட்டு நான் டிக்கெட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், இங்கேயே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மாட்ட போய் நான் கேட்டுட்ருக்கேன்.
ட்ரெயின்லலாம் போகல, அதே தான் வா. இதே அதே தான் வா. ஏ இங்கே பாருல, நீ அங்கே ட்ரெயின்லலாம் போகல, அதே நம்மள இதுவா.
அம்மா அந்த மாதிரி வந்து பாப்பா அது கூப்பன் இருக்குது, ஏதாவது டிஸ்கவுண்ட் ஏதாவது கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டுட்ருக்கேன்.
சரி இரு இரு, இப்போ என்ன அவள் போகணுமா? சரி போட்டு விடு. அது பாரு எவ்வளோன்னு, அது கூப்பன் காட்டு. இது எவ்வளோன்னு பாரு.
டிஸ்கவுண்ட்டுங்களா சார்? ஆமாம் சார் கொடுப்போம் சார்னு சொல்லி அவங்களும் பில்லெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. காசு எல்லாம் கொடுத்துட்டு அந்த சலனை வாங்கிட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன், ஆளை காணோம். எங்கடா ஆளை காணோம், எங்கடா போயிட்டாலே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுற்றும் போது தேடி தேடி பார்க்குறேன், எங்கிட்டா ஒளிஞ்சு கிடப்பாளான்னு பார்த்தா அந்த காரு இது வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க.
எவ்வளோப்பா? ஃபார்ட்டி.
அதில் உட்காண்ட்ருக்காங்க. இவன் எப்போ போய் உட்காந்தானே தெரில.
ஏ அங்கே பாருப்பா, ஸ்டார்ட் பண்ணிட்டாப்பா வா.
மேடம் போய் தனியாக ட்ரைவ் பண்ணுறாங்க, தெரியுதுங்களாங்க. நான் இங்கே காசு கொடுக்குறத பார்த்த உடனே ஓடி போய் குடு குடுன்னு ஏறி போய் அங்கே உட்காந்துட்டான்.
அடி பாவி. ஆச்சுலா இங்க வா வா, வேணாம் வேணாம் தேஜ்மா ஓடியா,
என்ன ஒரு வில்லத்தனம். அது முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே அப்புறமா மறுபடியும் இன்னொன்று நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னா அவளை அப்படியே நைஸாக ஏமாற்றி நீ எங்கேயும் போவேணாம், இன்னொரு நாள் கூப்பிட்டு வரேம்மா வாமான்னு சொல்லிட்டு அப்படியே நைஸாக எக்ஸிட் கூப்பிட்டு வந்துட்டேன்.
டைம் ஆச்சு, மழை பெய்யுது, ஓடு.
எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தாங்கன்னா வெளியே வாங்கி தரேன் வாமா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு எக்ஸிட் வெளியே ஒரு வழியாக கொண்டு போயிட்டு வந்துட்டேன். இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்குங்க.
டிக்கெட் ரேட் லாஸ்ட் ஆள்.
ஸோ இந்த மந்தில் எண்டு வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு எக்ஸிபிஷனு.
வா, டைம் ஆச்சு, வா, மழை தூருது வா. ஏய்
மேடம் போ விட்டு போகிற மனசில் திருப்பி அவளை ஏமாற்றி ஏமாற்றி நான் உனக்கு ஏதாவது கடையில் வாங்கி தரேன் வா ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி ஏமாற்றி கூப்பிட்டு வந்துட்டு அப்படியே குணா குகை அந்த போர்டு நேம் போர்ட்ஸ்கிட்ட ஒரு நாலஞ்சு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
வாடா. நீ அப்படிலாம் சொல்ல.
இந்த எக்ஸிபிஷன் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு பிடிச்ச டிஷ் ப்ளஸ் நீங்கள் பிடிச்ச திங்ஸ் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.